விஜய் முன்னாடி 4 ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் எந்த ஆப்ஷன் பெஸ்ட்டுன்னு எனக்கு சொல்லுங்கள். முதல் ஆப்ஷன், இவ்வளவுக்கு பிறகும் தன்னை முதலமைச்சராக தனியாக நின்று ஜெயிச்சிருவோன்னு நம்பிக்கிட்டு இருந்த விஜய் கூட இருந்த தொண்டர்கள் எல்லோரும் இப்போ பார்த்தீங்கன்னா யாரும் அந்த பேச்சை பெருசாக பேசுறதில்ல. எல்லாரும் உட்கட்டமைப்பு இல்லைன்னு என் போன்றவர்கள் சொன்னப்போல்லாம் இட்டுன்னு வந்து இட்டு போகிறது தான் உட்கட்டமைப்புன்னு தென்னாவட்டா பதில் சொன்னார் புஸ்ஸி ஆனந்த். அப்போ உட்கட்டமைப்பே ஒன்றுமே இல்லைன்ற கண்டிஷனை அவர் ஏற்க மறுத்து இவர்கள் வெளியிலேருந்து யாரையும் சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்லி இவர்களே ஒரு 4-5 பேர் மட்டும் குழு மாதிரி இயங்கிட்டு இருந்தாங்க. இது எல்லாமே ஃபெயிலியர் ஆகிடும்னு சொன்னப்போ கேட்கல. அதோடைய விளைவு இந்த பிரச்சனை ஆனவுடனே பொதுச் செயலாளர் இப்போ வரைக்கும் தலைமறைவாக இருக்கார்.
ஆமாம்,
மற்றவங்க யாரும் இல்லை. ராஜ்மோகன் தலைமறைவாக இருக்கார், மற்றபடி சிடிஆர் தலைமறைவாக இல்லை. அதை வச்சுனா டெல்லியில் இருக்கார். அவர் ஏன் நடவடிக்கை எடுக்கலன்னு கோர்ட்டு கேட்ட பிறகும் போலீஸ் எல்லாம் போய் அரெஸ்ட்லாம் பண்ணல.
எதுவும் அரெஸ்ட் பண்ணல.
அதுக்காக அவரும் ஓடி ஒழியல, அவரும் டெல்லியில் தான் இருக்கார். அப்போ இவர்கள் தான் லீடர். விஜய் நீங்கள் வேணா என்ன மேலே கூட நடவடிக்கை எடுத்துக்கன்னு சொல்லிட்டாரு. இதுதான் லீடர்ஷிப் குவாலிட்டி. ஆனால் தலைமறைவாக இருக்கிறது வந்து லீடர்ஷிப் குவாலிட்டி இல்லை, அது கட்சிக்கு அவப்பெயர், இழுக்கு. இவர்கள் நாளைக்கு தனியாக போய் தேர்தலை சந்திக்கிறாங்கன்னா நாளைக்கு மறுபடியும் ஏதோ ஒரு காரணத்துக்கு ஆளுகின்ற அரசு புஸ்ஸி ஆனந்தை கைது செய்வோம் அப்படின்னா மறுபடியும் ஓடி போய் ஒளிஞ்சுக்குவார். நடக்குமா நடக்காதா?
கண்டிப்பாக நடக்கும்.
அப்போ அது கட்சிக்கு எப்படி நல்ல இதை கொடுக்கும்? இது எல்லாமே விஜய் கிட்டத்தட்ட உணர்ந்துட்டார். அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னு இருக்கிற அந்த நபர் ஜான் ஆரோக்கியசாமி எதுக்கும் லாய்க்கு இல்லைன்றது விஜய்க்கு கிட்டத்தட்ட புரிஞ்சிருக்கும்.